எண்ட்லெஸ் not அப்படின்னா நம்ம இந்த சிக்கு கோலம் சொல்லுவாங்க, இல்லை கம்பி கோலம் சொல்லுவாங்க. புள்ளி வச்சுருப்பாங்க, அந்த புள்ளிக்கு நடுவில் இப்படி வளைச்சி வளைச்சி கோலம் போடுவாங்க. அந்த கோலம் போடுறது பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நிறுத்த மாட்டோம். இப்போது ஜென்ரலாக ஒரு கோலம் போடும்போது இப்படி ஒரு தாமரை போடுறோம், இப்படி ஒரு தாமரை போடுறோம், இந்த அதுக்கு இதழ் இப்படி போடுறோம். அப்போ கையை எடுத்து எடுத்து போடுவோம். சிக்கு கோலம் ஒன்று மட்டும்தான் கையை எடுக்காமல் போட்டுகிட்டே போகலாம். எங்கே தொடங்கினோமோ அங்கே முடிஞ்சிடும் இல்லையா சிக்கு கோலம்ல. அப்போது இந்த அப்படின்னா என்ன அர்த்தம்? திரும்ப அதே வழியை போட்டால் திரும்ப அதே மாதிரி போட்டுகிட்டே போகலாம். அப்போது அதுக்கு முடிவே இல்லைன்னு அர்த்தம். நம்ம திரும்ப திரும்ப அது மேலேயே போட்டுகிட்டே போகலாம், கையெடுக்காமல் போடலாம். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் முடிவில்லாமல் பணவரவு, முடிவில்லாத அதிர்ஷ்டம், அதாவது நிறுத்த முடியாமல் அதிர்ஷ்டம், அதாவது நிறுத்த முடியாத அளவுக்கு பணவரவு, ஸ்டாப்பே பண்ண முடியாத அளவுக்கு நம்மளுக்கு பணவரவு, அதிர்ஷ்டம், பிஸ்னஸில் செல்வ செழிப்பு, மன அமைதி, ஆரோக்கியம் எல்லாமே இருக்குது வச்சுக்கோங்களேன். நம்மளை பிடிக்கிறதுக்கு யார் இருக்கா இல்லை? ஸோ அதுக்கு பேர் தான் எண்ட்லெஸ் not, அதாவது முடிவே இல்லாத முடிச்சு அப்படின்னு பேர்.